கண்ணை காக்கும் இரண்டிமை போலவே காதல் இன்பத்தை காத்திடுவோம். அதிக கோபம் கொண்டதும் அதைவிட அதிக பாசம் கொண்டதும் உன்னிடம் மட்டுமே. பயப்படும் என் விழிகள் நம் விரல் கோர்த்ததும் பயமறியாமல் போனதே. ஆறடியில் ஓர் நிலவு பத்தடி தூரத்தில் என் கண் முன்னே நடந்து செல்கின்றது. உலகம் அறிந்திடாத எந்த அதிசயம் அவள். நேசிக்கின்றார்கள் எனலாமோ? நேசிக்கின்றோம் என்பதல்ல நேசம், நேசிக்காவிடினோம் நேசிக்கின்றோம் என்பதே உண்மையான நேசம். காதல் யுத்தத்தில் விரும்பி தோற்றேன், தண்டனையாய் அவள் இதழ் சிறை பெற சிறைவாசம் வேண்டும் எப்போதும் உன் அரவணைப்பில் அணைப்பட்டு கிடக்க. கட்டழகு கவிதைக்கு மெட்டி போடும் வரம் பெற்றேன், மெட்டி அழகு கூடியது என்னவளின் கால்களில் பட்டவுடன்.